அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவை இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நாளையிலிருந்து, இப்பவே எழுதி வச்சுக்கோங்க, நாளையிலிருந்து உங்களுக்கு நல்ல நேரம் அப்படிங்கிறது ஆரம்பமாக போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பொருளாதார ஏற்ற இறக்கங்கள், வறுமை, கடன், வட்டி கட்டக்கூடிய பிரச்சனை, இவை எல்லாத்துக்குமே நாளைக்கு நீங்க செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயத்தால ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது வரப்போகிறது. அதனால தொடர்ந்து இந்த பதிவை பாருங்க. பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி எல்லாருமே குபேராய போற்றி அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், நாளைய தினம் குபேர அமாவாசை, ஆடி அமாவாசை வியாழக்கிழமை அன்று வருவதால அதை நம்ம குபேர அமாவாசை அப்படின்னு அழைக்கிறோம். அதனால குபேராய ஓம் குபேராய போற்றி அப்படிங்கிறத நீங்க டைப் பண்ணிட்டு தொடர்ந்து இந்த பதிவை பாருங்க. இப்பவே குபேரரோட அருள் நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நீங்க மனசுல நினைச்சுக்கோங்க. வருஷத்துல ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வந்தாலும், மற்ற மாத அமாவாசைகளை நம்ம தவற விட்டாலும், மூன்று முக்கியமான அமாவாசைகள், தை அமாவாசை, ஆடி அமாவாசை மற்றும் மகாலய அமாவாசையை எக்காரணம் கொண்டும் யாருமே தவறவிடக்கூடாது. அவ்வளவு முக்கியமான ஒரு நாள். நம்முடைய பித்ருக்களுக்கு நம்முடைய நன்றியை மரியாதையை செலுத்தக்கூடிய மிக முக்கியமான நாள். இப்ப வியாழக்கிழமை அமாவாசை திதியானது எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகாலை மூன்று ஆறு மணிக்கு ஆரம்பிக்கின்றது. ஆரம்பித்து அடுத்த நாள், அதாவது இருபத்தஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை ஒன்று நாற்பத்தெட்டு மணி வரைக்கும் இந்த அமாவாசை திதியானது இருக்கின்றது. ஆகையால் வியாழக்கிழமை முழு நாளும் நமக்கு அமாவாசை திதி தான். இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நீங்க இரவு ஒரு மணி வரைக்கும் நீங்க செய்யலாம். சில பேர் வந்து சொல்லுவாங்க, நான் வந்து ரொம்ப லேட் நைட்டு தான் பார்த்துட்டேன், மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு. இந்த தடவை உங்களுக்கு அத்தகைய பிரச்சனையே கிடையாது. அதாவது அந்த வியாழக்கிழமை mid night one forty eight வரைக்கும், அதாவது வெள்ளிக்கிழமை early morning one forty eight வரைக்கும் நமக்கு ஒன்று நாற்பத்தெட்டு வரைக்கும் அமாவாசை திதி இருக்குது. அதனால இதை நீங்க எப்போ வேணாலும் செய்யலாம். வியாழக்கிழமை நீங்க செய்யக்கூடாத இரண்டு நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்று வரக்கூடிய ராகு காலம், யமகண்டம். இப்ப வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா ஒன்றரை மூணு ராகு காலம், one thirty P M to three P M Rahu காலம். யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலையில ஆறுல இருந்து ஏழரை, six to seven thirty A M. இந்த ரெண்டு நேரத்தை மட்டும் நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்துல நீங்க இதை செய்யலாம். ஆனா முன்னாடி உங்களுடைய முன்னோர்களுக்கான திதி தர்ப்பணங்களை கொடுத்து விட்டு அவர்களுக்கான மரியாதையை செலுத்திவிட்டு மாலை நேரத்துல அதற்கப்புறம் தான் நீங்க இதை செய்யணும். அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. திதியோ தர்ப்பணமோ நீங்க வந்து பகல் ஒரு மணிக்குள்ளார அதை நீங்க செஞ்சு முடிச்சிடணும். சில பேர் நதிக்கரைகள்ல போய் தர்ப்பணம் தருவாங்க, சில பேர் வீட்லேயே பண்ணுவாங்க. எப் எது எப்படியோ நீங்க மதியம் ஒரு மணிக்குள்ளார நீங்க அதை எல்லாத்தையுமே முடிச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம திதி தர்ப்பணம் கொடுப்பது அவ்வளவு நல்லது கிடையாது. அதை நீங்க செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உங்க வீட்டுல நீங்க நித்திய பூஜை, மற்ற பூஜைகள் எல்லா பரிகாரங்கள் இது எல்லாமே நீங்க அப்புறம் தான் செய்யணும். அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அன்றைய தினம் நம்ம முன்னோர்களை மறந்து விட்டு இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் செஞ்சோம்னா முழு பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. மிக மிக அற்புதமான ஒரு நாள், வருடத்திலேயே வரக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாள். இந்த வாய்ப்பை யாருமே தவற விடாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு பொருளாதார பிரச்சனைகள் தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. அந்த பண பிரச்சனையை தீர்ப்பதற்காக தான் நம்ம நாளைய தினம் மிக முக்கியமான ஒரு முடிச்சு நம்ம ரெடி பண்ண போறோம். அதாவது நாளைக்கு குபேரருக்கு உரிய ஒரு நாள் அப்படிங்கிறதால, குரு பகவானுக்கும் உரிய ஒரு நாள் அப்படிங்கிறதால, அமாவாசை அப்படிங்கிறதால நம்ம இந்த ஒரு விஷயத்தை செய்ய போறோம். இதற்கு தேவையானது சதுரமான ஒரு பச்சை நிற துணி. அவசியம் பச்சை நிறம் தான் எடுக்கணும். இல்லாதவங்க நீங்க ரெடி பண்ணிக்கோங்க. இன்னைக்கு டைம் இருக்கு, நாளைக்கும் நீங்க உங்களுக்கு டைம் இருக்கு. ஏதாவது ஒரு நாட்டு மருந்து கடையில் நவகிரகத்துக்குன்னு போனீங்கன்னா பச்சை நிற துணி வந்து வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த துணியை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு பழைய ப்ளவுஸ் பீஸ்லேருந்து ஒரு சின்ன பீஸை கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பட்டு துணியாக இருக்கும் பட்சத்தில் இன்னும் உங்களுக்கு நன்மைகளை பெற்றுத்தரும். இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையிலையோ அல்லது உங்கள் ஹால்லையோ அமர்ந்து செய்யலாம். பூஜை அறையில் செய்வது நல்லது. சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை செய்ய முடியும். அசைவம் தெரியாமல் சாப்பிட்டேன், அதுவும் நாளைக்கு அசைவம்லாம் யாருமே சாப்பிடாதீங்க, அது பெரிய பாவத்தை நமக்கு ஏற்படுத்தி தரும். ஸோ இதில் வந்து ஒரு கைப்பிடி பச்சரிசியை நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போது இதில் வைக்க வேண்டிய மற்ற பொருட்கள்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஜஸ்ட் பிரியாணி இலையில உங்களுக்கு உங்களுடைய கடனை எல்லாம் தீர்ப்பதற்கு எவ்வளவு பணம் வேண்டுமோ அதை வந்து நீங்கள் பச்சை நிற ஸ்கெட்சால் எழுதிடுங்க. பிரியாணி இலை கொஞ்சம் டேமேஜ் ஆகியிருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா இப்படி தான் வந்து கிடைக்குது கடையிலே. ஸோ இதை மாதிரி இலையில எவ்வளோ பணம் வேணுமோ அப்படிங்கிறத நீங்கள் எழுதிடுங்க. ஒரு குடும்பத்திற்கு ஒருத்தவங்க பண்ணாலே போதுமானது இந்த வழிபாடெல்லாம், சரிங்களா? இதோடு நீங்கள் அடுத்து வைக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானை வேண்டி ஒரு மஞ்சள் கிழங்கு. எந்தவித தடைகளும் நம்ம செய்யக்கூடிய காரியங்களில் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு மஞ்சள் கிழங்கு, குண்டு மஞ்சளோ அல்லது விரலி மஞ்சளோ நீங்கள் எது வேணாலும் வைக்கலாம், அது நம்மளோட விருப்பம் தான். ஆனால் மஞ்சள் வைக்கணும். பொடி மஞ்சள் வேணாம், இதை மாதிரி கொம்பு மஞ்சளோ அல்லது குண்டு மஞ்சள் எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு துளி பச்சை கற்பூரமும் வையுங்க, சரிங்களா? பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஏதாவது ஒரு வாசனை பொருள் கூட இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இது கூட நீங்கள் வைக்க வேண்டிய கடைசி பொருள், முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து ரூபாய் நாணயம். இவ்வளோதாங்க நீங்கள் வைக்கணும்.
குபேரருக்கு உரிய ஐந்து ரூபாய் நாணயத்தையும் இதில் வச்சிடுறீங்க. குபேரருக்கு உரிய எண் வந்து ஐந்து. அதனால இதில் ஐந்து பொருள்கள் மொத்தம் இருக்குது. பச்சை நிற துணி, அதில் வந்து பச்சரிசி, பிரியாணி இலை, ஒரு மஞ்சள் கொம்பு மஞ்சள் ஒன்று, ஐந்து ரூபாய் நாணயம், ஒரு துண்டு பச்சை கற்பூரம். இது மட்டுமே போதும். முழு நம்பிக்கையோட உங்களுடைய உழைப்பையும் விடாமுயற்சியும் சேர்த்து இதையும் நீங்கள் செய்யும் பொழுது எத்தகைய பெரிய கடனாக இருந்தாலும் அது வந்து தீரும். பணம் உங்களிடம் அசுர வேகத்தில் வந்து சேரும். எப்படி ஒரு ஒன்றும் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த வானம், இருட்டாக இருக்கக்கூடிய வானம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நிலவு அப்படிங்கிற ஒரு வெளிச்சம் வந்து முழு நிலவாக பிரகாசம் அடையுதோ, இருட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அதுவும் வந்து பிரகாசமாக இருக்கும் அப்படிங்கிறத தான் வளர்தல், அதுக்கப்புறம் தேய்தல் அப்படிங்கிற ஒரு இதையே வந்து உருவாக்கினாங்க அந்த நிலாவுக்கு. சரிங்களா? அதனால இந்த அமாவாசையில நம்ம எது தொடங்கினாலும் அது நமக்கு நல்ல பலன்களை தரும் அப்படிங்கிறதால தான் நம்ம நிறைய விஷயங்களை செய்கிறோம். இதை வந்து நீங்கள் மூட்டையாக கட்டிட்டு எங்கே வைக்கணும்னா உங்கள் பீரோவுக்கு உள்ளார நீங்கள் வச்சிடுங்க. சரிங்களா? ஏற்கனவே பீரோவில் சில பேர்லாம் கமெண்ட்ல கேட்பாங்க நிறைய மூட்டை மூட்டையாக இருக்குதுன்னு. அதெல்லாம் நீங்கள் நாள் பார்த்து மாற்றிக்கிட்டே இருக்கணும். எப்பயோ கட்டின மூட்டைகள் நீங்கள் வெறும் மூட்டைகள் மட்டுமே வச்சுருந்தீங்கன்னா அது எதுவுமே வேலை செய்யாது. குறைந்தது முப்பது நாள்லேருந்து நாற்பத்தெட்டு நாள் தான் ஒரு மூட்டை வந்து வேலை செய்யும். அதுக்கப்புறம் அதை பொருள்லாம் மாற்றிடணும், இல்லைன்னா நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடணும். இப்போ இதை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த அமாவாசையில் இந்த பிரியாணி இலையை நீங்கள் எரிச்சிட்டு கிச்சன் சிங்கில் அந்த சாம்பலை வந்து டிஸ்போஸ் பண்ணிடலாம். மறுபடியும் ஒரு புதிய பிரியாணி இலையை எழுதி இதில் நீங்கள் வைக்கலாம். சரிங்களா? இல்லை அந்த அமாவாசை வந்து வியாழக்கிழமை வரலன்னா மாதத்தில் ஒரு வியாழக்கிழமை இதை நீங்கள் வந்து தாராளமாக செய்யலாம். அதனால் யாருமே தவற விடாதீங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு வழிபாடு, உங்களுடைய பண கஷ்டத்தை நீக்கக்கூடிய ஒரு வழிபாடு. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற பொருள்கள்லாம் அப்படியே இருக்கலாங்க. சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.